Hello guys, நீங்க நம்ம பார்க்க போறது இந்திய சினிமாவில் இது வரைக்கும் எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குது, எவ்வளவு படங்கள் இது வரைக்கும் 1000 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்க ஒரு லிஸ்ட் தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தங்கல், அமீர்கான் நடிப்பில் வெளியான இந்த தங்கல் திரைப்படம் பல மொழிகளில் ரிலீஸ் ஆனிச்சுங்க. இந்த படம் இந்திய சினிமாவில திருப்புனைவாக இருந்துச்சு. ஏன்னா இந்த படம் தான் இந்திய சினிமாவிலே முதல் முதல் 1000 கோடி வசூல் செஞ்ச படமா இருக்குது. இந்த படம் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 2020 கோடியை வசூலிச்சு திரையுலகமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதுன்னா இந்த தங்கல் படம் தாங்க.
அதை இல்லாம ஆக்கிடுவேன்.
போதும் போதும்னு ஆயிடுச்சு இந்த போராட்டம். இப்ப களத்துல இறங்குற நேரம்.
பிரபாஸ் நடிப்பில் வெளியான பாகுபலி 1 மற்றும் பாகுபலி 2 ரெண்டு படங்களும் சேர்ந்து 2300 கோடி வசூல் செஞ்சிருக்குது. இந்த படத்துல பாகுபலி 2 படம் மட்டுமே 1810 கோடி வசூல் செஞ்சிருக்கு. யாஷ் நடிப்பில் நீ பிரசாத் இயக்கத்தில் வெளியான KGF 1 மற்றும் KGF 2 இந்த படத்துல பாத்தீங்கன்னா KGF 1 பாத்தீங்கன்னா 300 கோடி வசூல் செஞ்சுங்க. KGF 2 பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் 1250 கோடிக்கும் அதிகமாக வசூல் செஞ்சிருக்குதுங்க.
Violence, violence, violence.
SS Rajamouli இயக்கத்தில் ராம்சரண் நடிப்பில் வெளியான ட்ரிபிள் ஆர் படம் உலகம் முழுவதும் 1380 கோடி வசூல் செஞ்சிருக்குதுங்க. ஷாருக் கான் நடிப்பில் வெளியான பதான் திரைப்படம் உலகம் முழுவதும் 1050 கோடி வசூல் செஞ்சிருக்குதுங்க.
உனக்கு வரவேற்பு பலமா இருக்கும்.
அட்லி இயக்கத்தில் ஷாருக் கான் நடிப்பில் வெளியான ஜவான் திரைப்படம் உலகம் முழுவதும் 1150 கோடி வசூல் செஞ்சிருக்குதுங்க.
என் முன்னாடி எந்த ஹீரோவும் நிக்க முடியாது ராஜா.
கல்கி பிரபாஸ் கமலஹாசன் நடிப்பில் வெளியான இந்த திரைப்படம் உலகம் முழுவதும் 1000 கோடிக்கு அதிகமாக வசூல் செஞ்சிருக்குதுங்க.
இந்த தடவை ப்ரிப்பேர்டா வந்திருக்கேன். வா.
காய்ஸ், இந்திய சினிமாலேயே மொத்தம் இந்த 6 படம் மட்டும்தாங்க 1000 கோடி வசூல் செஞ்சிருக்குது. அதுலயும் மொத்தம் இந்த 6 படத்துல பாத்தீங்கன்னா ஷாருக் கான் 2 படம் 1000 கோடி வசூல் செஞ்சிருக்காரு. நடிகர் பிரபாஸ் பாத்தீங்கன்னா அவரு 2 படம் 1000 கோடி வசூல் செஞ்சிருக்காரு. இந்திய சினிமாவில கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேல அதிகமான படங்கள் ரிலீஸ் ஆகுது. இவ்வளவு படத்துல இந்த வெறும் 6 படம் மட்டும்தாங்க 1000 கோடி வசூல் செஞ்சிருக்குது. இது நினைக்கிறப்ப வருத்தமா தான் ஆகுது. இதை விட பெரிய வருத்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் சினிமா நல்ல நல்ல படங்கள் வந்துட்டு இருந்த காலமெல்லாம் போய் இப்போ மோசமான படங்களை கொடுக்குற நிலைமை வந்துருச்சு தமிழ் சினிமாவுக்கு. ஏன்னா இந்த தமிழ் சினிமாவில அடுத்து எந்த படம் 1000 கோடி கொடுக்கும்னு சொல்லி எக்கச்சக்கமான பில்டப் எல்லாம் கொடுத்து ஒரு சில படங்கள்லாம் ரிலீஸ் ஆனுச்சு. பட் இருந்துமே அது அட்டர் ஃபிளாப் ஆகி இப்ப நிக்குதுங்க. இப்ப லாஸ்டா வந்து இந்தியன் 2 வரைக்குமே அட்டர் ஃபிளாப் ஆகி எக்கச்சக்கமான படங்கள் பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஃபிளாப் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவுக்கு 1000 கோடி வசூல் செய்யறது ஒரு பெரிய கனவா தான் இருக்குது. அது கனவாவே போயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கிருந்து போன அட்லி பாலிவுட்ல ஷாருக் கானை வச்சு 1150 கோடி வசூல் செஞ்சுட்டாரு. அதை ஏன் தமிழ் சினிமால அவரால் பண்ண முடியல? அந்த அளவுக்கு தமிழ் சினிமால திறமையான ஆக்டர்ஸ் இல்லையா, இல்ல கதை இல்லையா, இல்ல இந்த படம் ஜவான் படம் ஏது அவங்களுக்கு வித்தியாசமா இருந்து அதனால ஹிட் ஆனிச்சா என்னன்னு தெரியல.
ஸோ அதனால காய்ஸ், தமிழ் சினிமா இது வரைக்கும் எந்த ஒரு படமும் 1000 கோடி வசூல் செய்யல. அட்லீஸ்ட் சார் நீங்களாவது தயவு செஞ்சு மறுபடியும் ஏதோ சுட்ட வடையை சுட்டு 1000 கோடி தமிழ் சினிமாவுக்கு ஒரு வசூலை கொடுங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ காய்ஸ், இதுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.